Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Sindhu Bairavi சீரியலோட மே 23 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்துவுக்கு ஓடி ஓடி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க, என்னப்பா இந்த கதையை மாறிட்டு இருக்குது அப்படின்னா, எஸ் மாறிட்டு இருக்குது, ஒருத்தி கெட்டவளாக ஆக்கிட்டாங்க அப்படின்ட்டு இருக்க. அதாவது நான் ஆல்ரெடி முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன்ப்பா, சிந்துவை சிவாவுக்கு பிடிக்கணும் அப்படின்னா ஸ்னேகாவை தப்பானவளாக ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்க, அந்த காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சதில்ல, ஷியாம் அப்படின்னு ஒரு காரணம் வந்துச்சுப்பா. அதாவது ராம் இருக்கான்ல, அவன் வந்து எதுக்கு வந்து மீட் பண்ணிட்டு இருக்கான், அவனால் வந்து ஏதோ வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பயந்துட்டு இருந்தால அந்த ப்ராப்ளம்னால தான் வந்து பிரிய போகிறாங்களோ அப்படின்னு நினச்சேன். அதுவும் ஒரு காரணம் தான். ஆனால் வந்து முக்கியமான காரணமாகவே வந்து அவனோட ஜாப், அதில் இருக்க அவனோட லவ், அதுக்கு அவ செய்கிற துரோகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த மருத்துவ தொழிலுக்கே வந்து தப்பான ஒரு ஆளாக வந்து அவள் வந்து துரோகம் பண்ணிட்டா அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பிரிய போகிறான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அப்படி அவன் வந்து அந்த மாதிரி ஆப்ரேஷனை மாற்றி பண்ணுறது காசுக்காக அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாள்ல, இவ்வளோ காசு இருந்தும் அந்த காசோட புத்தி மாறல பற்றியா, அதாவது அவள் மேலே அவள் வந்து காசு காசுன்ட்டு அலைஞ்சிட்டு இருக்காள்ல, அது மாறல இவ்வளோ காசு இருந்தாலும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து அந்த மருத்துவ தொழிலுக்கு துரோகம் பண்ணி அந்த காசு சம்பாதிக்கணும்னு நினச்சனால தான் வந்து இவன் பிரிய போகிறான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போகுது அப்படின்ட்டு இருக்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படி இருக்க போகுது. சிவா வந்து சிந்துவை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டான், அவன் ஒரே ஒரு தப்பு தான் பண்ணான் அப்படின்னு. ஏன்டா அவன் வாழ்க்கையே அழிச்சவ அவள் வந்து ஒரே தப்பு தான், வேறு எந்த தப்பும் பண்ணலனா அது போதாதடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ ஒரே தப்புன்னு வந்திருக்கவன் கண்டிப்பாக வந்து அதையும் மாற்றிக்கிட்டு இவ தான் நம்மளோட லைஃப் அப்படின்னு மாற போகிறான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு அடுத்தடுத்த எபிசோட். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பார்த்தா நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.